ஆமென்.
இரக்கமுள்ள இயேசுவே, நாங்கள் எவ்வளவு பேரை நீர் அழைத்து ஆண்டவரே இந்த மீட்டிங்கை அழைத்த அந்த மாபெரும் கிருபைக்காக நன்றி. வராதவர்களும் தங்கள் வேலையை செய்ய நீர் ஆசீர்வதிப்பீர் என்று நம்பி உமக்கு நன்றி கூறுகிறேன். விசேஷமாக ஆண்டவரே, நாங்கள் இந்த வந்திருக்கும் வேலை ஒழுங்காக நடக்கும். அதில் ஒவ்வொருவரும் அதிலே இருந்து அதனால மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை இன்னும் கூட வளர்த்து மேலும் அங்கத்தவர்களை சேர்த்து இந்த பணி நல்ல விதமாக போகவும், அதே நேரம் ஆண்டவரே எங்கள் சாப்பிட இல்லாத கஷ்டப்படும் மக்களுக்காகத்தான் இதை அனுப்புகிறோம். ஆண்டவரே நீர் அறிவீர் அப்பா, உம்முடைய உதவி இல்லாமல் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது, அதை நீர் அறிவீர். ஆண்டவரே உம்முடைய கையிலே இந்த பணியை ஒப்படைக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் நீர் உற்சாகத்தை தந்து உரமூட்டி அனலூட்டி தூயாவியானாலே எங்கள் எல்லோரையும் அபிஷேகம் செய்து இந்த பணி மேலும் தொடர்ந்து இன்னும் நாங்கள் கூடிய மக்களுக்கு உதவி செய்யும் ஒரு ஸ்தாபனமாக இது வளர மூலமிழந்து கேட்கின்றோம் அன்பு தகப்பனே, ஆமென். உன்னதத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
இப்போது இங்கு எல்லாரையும் ஒன்று கூட்டின இறைவனுக்கு நன்றி கூறி, எமது அறப்பணிகளால் அல்ல, இயேசுவே உமது இரக்கத்தினால் நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். இந்த இரக்கத்தின் பணியை நாம் ஆற்றுவதற்காக இங்கு ஒன்று கூடியுள்ளோம். இந்த நேரத்தில் இங்கு நமக்காக நீண்ட காலமாக உழைத்த எங்கள் பொருளாளர் பெஸ்டியம்பிள்ளை இம்மானுவேல் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து எமது செயலாளர் சகாய சுலானி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தது எமது குழு அங்கத்தினராகிய ரஞ்சி பீட்டர் பிள்ளையாண்டி நிறைய ஆக்களை சேர்த்து நிறைய காலமாக இதில் தொடர்ந்து இருக்கிறதுக்கு ஆண்டவற்ற கிருபையால் தொடர்ந்து இன்றைக்கு எத்தனை பேர் இல்லை, ஆனாலும் அவ இதில் மன மன உறுதியோட இது நல்ல பணின்னு சொல்லி இவ்வளோ காலம் பலர் இணைச்சும் இதில் இருந்தும் இருக்கிறதா அவ மிக தாழ்மையோட அவவை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போல் நமது பிரான்சிஸ்கா அவவும் இதை தொடர்ந்து இந்த பணியில இருந்து தான் ஆற்ற வேண்டிய பணிகளை ஆற்ற உதவி செய்ததற்கும் அவவுக்கும் நன்றியையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றது மிஸ்ஸஸ் அலோசியஸ் அவங்களோட உறுப்பினராக இருந்து உண்மையில நல்லா பாடுபட்டு அவைகள் அந்த நல்ல ஒரு உண்டியல்கள் எல்லாம் உடனே உடனுக்குடன் போய் நிறைந்த சந்தோஷமா இருக்குது. அவவும் அவருடைய கணவரும் இந்த இந்த பணியை சிறப்பாக செய்கிறார்கள். மற்றவர்களை போல அவவையும் அவரது குடும்பத்தையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அத்தோடு இங்கே வருகை தர முடியாமல் இருக்கின்ற எமது முன்னாள் எங்களோட சேர்மன் ரோஜ் நீக்லஸ் அவர்களையும் மற்றது சுகையினம் விட்ட நோயிலின் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று அவர்களுக்காக பிரார்த்தித்து, மற்றது விமலாக்காவும் விமலாவும் அவவும் வர முடியவில்லை, அவவையும் வருக வருக என்று வரவேற்று அவர்களும் இந்த பணியை சிறப்பாக ஆற்ற இந்த நேரத்தில் ஆண்டவன் ஒவ்வொருவருக்கும் எனக்கும் கிருபை தர வேண்டி உங்கள் அனைவரையும் இந்த கூட்டத்துக்கு வருக வருக வேண்டும் மீண்டும் வரவேற்று கிறிஸ்துவின் கிருபையால் அணைச்சிருக்கிறேன்.
விமலா விமலா
நன்றி.
ம்.
அடுத்தது செயலாளர் செயலாளர் அறிக்கை.
சரி சரி ஒருத்தர் சைன் கொண்டு
அதான் முக்கியம்.